حب النبي على الإنسان مفترض وحب أصحابه نور ببرهان. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சங்கைக்குரிய முஃமினீன்களே, பாக்கியம் நிறைந்த அருள்முறையான குர்ஆன் ஷரீஃப் எல்லா ஞானங்களையும் உள்ளடக்கியது, பல்வேறு துறைகளையும் தன்னுள் கொண்டது. அதில் சொல்லப்படாத எந்த துறையும் இல்லை, எந்த இயல்களும் இல்லை. எனவே ஒரு ஒருவர் குர்ஆனை பற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் பல்வேறு துறைகளையும் அவர் தெரிந்திருக்க வேண்டும். அதேபோல் குர்ஆன் நமக்கு தரக்கூடிய ஞானங்கள், யார் எந்த துறையில் ஈடுபாடு கொண்டவர்களோ அதிலே அவர்கள் குர்ஆனை அந்த கண்ணோட்டத்தோடு பார்த்தால் அதிலிருந்து பல்வேறு விதமான உயர்ந்த கருத்துக்களை எடுப்பதற்குண்டான ஆற்றல் பெற்ற நிலையிலே அப்படிப்பட்ட ஆழமான கருத்துக்களை கொண்டதாக குர்ஆன் அமைந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே ஃபிக்ஹ் என்று இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய சட்டங்களுக்குண்டான அடிப்படை என்பது குர்ஆனும் ஹதீஸும் தான். குர்ஆனும் ஹதீஸும் தான் இஸ்லாமிய மார்க்க சட்டங்கள், அஹ்காமு ஷரியா என்று சொல்கிறார்களே, ஷரியத்தினுடைய எல்லா சட்டங்களுக்கும் அடிப்படை என்பது குர்ஆனும் ஹதீஸும் தான். இந்த இஸ்லாமிய சட்டங்கள் என்பது நிறைந்த சட்டங்களை கொண்டது, கொஞ்ச நஞ்ச சட்டங்கள் எல்லாம் இல்லை. அதனுடைய சட்டங்களை போல, இஸ்லாமிய சட்டங்களை போல இந்த உலகத்தில் எந்த மதத்தவரிடத்திலும் எந்த துறையிலும் எவ்வளவு சட்டங்கள் கிடையாது. அந்த அளவிற்கு நாம் தைரியமாகவும் சொல்லலாம், அது உன்னதமானது, பரிபூரணமானது, நெகிழ்வு தன்மை கொண்டது, எல்லா விதமான மேன்மைகளுக்கு உரியது. அதாவது தஹாரத், சுத்தம்னு ஆரம்பிக்கும் பாடம். தஹாரத்துன்னு ஆரம்பிச்சா அதுல முதல்ல தண்ணீர். தண்ணீர் எத்தனை வகை இருக்குது, தண்ணீர் எத்தனை வகை இருக்கிறது, அந்த தண்ணீரிலிருந்து, தண்ணீர்னா கிணத்து தண்ணி, ஆறு தண்ணி, குளத்து தண்ணி எல்லாம் அந்த தண்ணி ஒரு பக்கம். அதுக்கு அடுத்து எதெல்லாம் சுத்தமான தண்ணீர், எது சுத்தம் இல்லாத தண்ணீர் என்ற ஒரு அடிப்படையில். உதாரணமா நம்ம ஒது செய்யறோம்னு வைங்க, பைப்பில் ஒது செய்யறோம், கீழே வந்து பக்கெட் இருக்குது. அந்த ஒது செய்து அந்த தண்ணி அதுல உழுதுன்னு வைங்க, அந்த தண்ணி சுத்தமா அசுத்தமாக? அசுத்தமா. ஆஹ் அந்த தண்ணி நம்ம மேல பட்டா நஜீசுன்னு ஆயிராது, அது சுத்தம் தான். ஆனால் அந்த தண்ணீர் சுத்தமே தவிர மற்றதை சுத்தப்படுத்தாது.
ஏனென்றால் அது உஸ்தா முஸ்தாமலான தண்ணீர், உபயோகப்படுத்தப்பட்ட தண்ணீர். எனவே அது சுத்தம் தான். அதனாலதான் மேல அந்த தண்ணி பட்டு அதனாலதான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது சுத்தப்படுத்துமா என்றால், எதை நாம் பயன்படுத்தி விட்டோமோ அந்த தண்ணீரை கொண்டு நாம் சுத்தம் செய்ய முடியுமா என்றால் சுத்தம் செய்கிறார். இப்படி தண்ணீர்ல ஆரம்பித்து சின்ன சின்ன விஷயங்கள் உட்பட, ஒதுவானாலும் சரி, சிறுநீரானாலும் சரி, ஆக மனிதனுடைய கடி வக்குஃப் வரை, மரணம் வரை எல்லா காரியங்களுக்கும் ஏராளமான islam த்தினுடைய பியூட்டியே என்னன்னு சொன்னா அதனுடைய ஏராளமான சட்டங்கள் தான். சட்டங்களை எடு சட்டங்களும் நிஅமத், அந்த சட்டங்களை எடுத்த விதமும் நிஅமத். சட்டங்களும் பாக்கியமானதுதான், அந்த சட்டங்களை எடுத்தார்களே பெருமக்கள், அதுவும் உன்னதமானது. காரணமா ஒரு ஹதீஸ்ல இருந்து சட்டம் எடுக்கிறாங்க, ஆயத்திலிருந்து இருந்து சட்டம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா எந்த ஹதீஸையும் விட்டுறக்கூடாது ஒரு சட்டம் எடுக்கும் பொழுது. உதாரணமா உதாரணத்திற்கு அவன் சொல்கிறேன். உதாரணமாக தொழுகையில சந்தேகம் வந்துருச்சுன்னு வைங்க, ஒரு ஹதீஸ் இருக்கு, தொழுகை பாத்திலா போச்சுன்னு வருது. தொழுகையில் சந்தேகம் ஏற்பட்டால் ஒரு ஹதீஸ் தொழுகை பாத்தில். இன்னொரு ஹதீஸ் வருது, தொழுகையில் நீங்கள் உங்களுக்கு சந்தேகம் வந்தால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பெரும்பாலும் எதா இருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன ஆய்வு, அதுக்குள்ளேயே பாருங்க, அந்த ஆய்வை நீங்கள் முடிவாக எடுங்கள். இது ரெண்டாவது ஹதீஸ். மூணாவது ஹதீஸ் என்னன்னு சொன்னா, மிகைப்பான எண்ணம் எதுவும் உங்களுக்கு இருக்கிறதோ, வாலிபுல்லன், மிகையான எண்ணம் அநேகமா இதாத்தான் இருக்கும் அப்படின்னு மிகையான எண்ணம் சில காரணங்களை கொண்டு வந்தால் அதை தேர்ந்தெடுங்கள். நாலாவது ஹதீஸ் என்ன, இருக்கிறதுல எது குறையோ அதை எடுத்துருங்க. இருக்கிறதுல எது குறையும் அது கன்ஃபார்ம் தானே, அதனால அதை எடுத்துருங்க. இப்ப இந்த நாலு ஹதீஸை வச்சு எப்படி எடுக்கிறது, என்ன செய்யறது? தொழுகை பாத்திரம்னு நினைக்கிறதா, அல்லது வந்து நாம ஆய்வு செய்துட்டே இருக்கிறதா, அல்லது மிகையான எண்ணத்தை எடுக்கிறதா, அல்லது குறைவானதை எடுக்கிறதா என்றால் நம்முடைய இமாம்களான பெருமக்கள் அதில் ஆய்வு செய்து சொல்லியிருக்கிறார்கள். அதாவது உலகத்து முத முதல்ல ஒருத்தருக்கு சந்தேகம் வருது, தொழுகை தொழுகு பாத்திலா போச்சு முதல்ல அப்படின்னா அது என்னன்னே அவரால் முடிவு செய்ய முடியல அப்படின்னா நீ திருப்பி ஆரம்பத்தில் தொழு என்று. இல்ல அடிக்கடி சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா அப்ப கொஞ்சம் ஆய்வு செய்யணும், கொஞ்சம் அநேகமா இது மூணாயிரம் காத்தா தான் இருக்கும், நாலாயிரம் காத்தா தான் இருக்கும், இந்த போங்களை ஒரு ஆய்வு செய்து முடிவெடுக்கணும். அந்த ஆய் அந்த அடிக்கடி வரக்கூடியதுல வந்து மிகைப்பான எண்ணத்தை அவர் உறுதியா செய்ய முடியுது, மிகைப்பான எண்ணம் இதுதான் வருது அப்படின்னு சொன்னா அதை எடுத்துக்கலாம். இல்ல காலிபான எண்ணத்தை எடுப்பது அது இயலல்லைன்னு சொன்னா, அவர் மிகையான எண்ணத்தை கூட முடிவு பண்ண செய்ய தெரியலன்னு சொன்னா இருக்கிறதுல எது கம்மியோ அதை எடுத்துட்டு போவோம். எந்த ஹதீஸும் விடுபடக்கூடாது சட்டம் எடுக்கும் பொழுது. உதாரணமா இன்னைக்குள்ள காலத்தில் நடந்த அத்தஹியாத்தில் இருக்கும் பொழுது கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை அசைத்தார்கள். கையை, இது ஒரு ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் கையை அசைக்கவில்லை.
ஒரு ஹதீஸ் எடுத்து இன்னொரு ஹதீஸ் தள்ளலாம் கூடாது. அசைத்தார்கள் எடுத்துக்கிட்டோமே, சுத்துறான், சில ஆட்டுறான், மேல இணைச்சில்லாம வைக்கிறான். அசைக்கவில்லைங்கிறது என்ன செய்யணும்? அந்த ஹதீஸ் என்ன செய்யணும்? அது விட்டுறதா? இப்ப அசைத்தார்கள் அது வருத்தம் செய்யுது. அசைக்கவில்லை எந்த கிதாபில் அசைத்தார்கள் என்று வருகிறதோ அதே கிதாபில் அசைக்கவில்லைன்னு வருது. அப்ப ரெண்டு ஹதீஸையும் இணைக்கிறாங்க. கையை உயர்த்தும் பொழுது ஏற்பட்ட அந்த அசைவைத்தான் அசைத்தார்கள் என்று சொல்கிறார்கள். அசைக்கவில்லை என்று சொல்லும் பொழுது கையை அசைக்காம வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு ஹதீஸ் இணைஞ்சிருச்சா இல்லையா? சட்டத்தை எப்படி எடுத்தார்கள்? சட்டங்கள் எடுக்கப்படும் பொழுது ஹதீசுகள் விடுபடக்கூடாது, அதுவும் முக்கியம். இஸ்லாமிய மார்க்கத்துல ரொம்ப நுணுக்கமான சட்டங்கள், ரொம்ப நுணுக்கமான. சமீபத்துல கேரளத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. என் சகோதரர் ஒரு ஆள் அழகான முறையில் இதை பரிமாறி இருக்கிறாரு. அதாவது கேரளத்துல ஒரு ஆள் வீட்டுல மரம் வளர்த்தார். அந்த மரம் அப்படியே கிளை விட்டு வளர்ந்து சில இடங்கள்ல அதனுடைய வேர்கள் போய் அந்த வேர் இருந்து இன்னொரு மரம் முளைக்கும் இல்லையா? அப்படிலாம் சில மரங்கள் முளைக்குது இல்லையா? ஆலமரம் ஆலமரம் இருக்குது. அது மாதிரி பல மரங்கள் அப்படி முளைக்குது இல்லையா? அது மாதிரி ஒரு வீட்டுலதான் ஒரு மரம் வச்சாரு. இப்ப அந்த மரம் அப்படியே வளர்ந்து பக்கத்துல பள்ளிவாசல், பக்கத்துல பள்ளிவாசல் இடம், அந்த பள்ளிவாசல் இடத்துல அந்த வேர் விழுந்து அது அங்கிருந்து இதை விட பெரிய மரம் ஆயிடுச்சு, இதை விட பெரிய மரம் ஆயிடுச்சு. அப்ப பள்ளி நிர்வாகிகளுக்கு திருச்சேந்திரம் கவனம் தனியா இருக்குதானே செய்யும். அவங்க பார்த்தாங்க, சரி நிறைய மரம் பெருசா வளர்ந்துருச்சு, வெட்டிட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடிவு பண்ணா வீட்டுக்காரர் சொன்னதை வெட்ட அனுமதி இல்லைன்னு, அதெல்லாம் முடியாதுங்கன்னாரு. அதெல்லாம் நீங்க வெட்டக்கூடாது, அது ஏன் மரம் அப்படின்னு சொல்றாரு. நம்ம இருந்தா ஜமாத்துக்கு எதிராக செயல்படுறான்னு நெஞ்சாவன்னு சொல்லி ஆள் அப்படி இப்படி சொல்லிடுவோம். ஆனா அங்க சாதாரணமா கேரளத்துல வந்து உலமாக்கள்கிட்ட கேட்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அதனால அவங்க ஹசரத் இது வந்து ஹலால் ஹராம் பிரச்சனை இருக்குது இல்லையா, அதனால இது நமக்கு சொந்தமா அவருக்கு சொந்தமா? வீட்டுல வளர்ந்துச்சு, இன்னைக்கு அவர் வீட்டுல இருக்கிற சின்ன மரம் தான், அங்கிருந்து கிளை விட்டு இங்க வந்து இங்க பெருசாயிடுச்சு, இங்க பெரிய அளவுல இந்த மரத்தை எடுத்து இதை நாம் வெட்டி விற்றோம் சொன்னா பெரிய அளவுல பணம் வரும். இது என்ன செய்யறது, யாருக்கு சொந்தம்? ஹசரத் பாய் இது புது மசாலாவா இருக்குது, சரி நான் பார்த்து சொல்றேன்ட்டார். அதற்கு பார்த்து சொல்றேன்னு சொல்லி அதுக்கு பிறகு அவருடைய உஸ்தாத் ஒரு ஆளை போய் பார்க்க போயிருக்கிறார் இது விஷயத்துல கேட்கறதுக்காக. அப்ப அந்த உஸ்தாத் அவங்க சொன்னாங்களா, அப்படியா இந்த முகனிங்கிற கிதாபுல சுலுங்கிற பாடத்தை எடுத்து பாருங்க, அது சம்பந்தமா வருதுன்னு சொல்லிட்டாங்க. முகனிங்கிற கிதாபுல சுலுங்கிற பாடத்தை எடுத்து பாருங்க, அதுல வருதுன்னு உஸ்தாத் சொல்லிட்டு போயிட்டா. இவற்றை தர்ஜியெல்லாம் முகனி கிதாப் வேற இருக்குது. உடனே எடுத்து பார்த்தா ஆச்சரியத்திலே பெரிய ஆச்சரியம், அந்த முகுனி கிதாபுல அது பல்வேறு விஷயங்கள் பராயிலி மசாயில்கள்னு சொல்லுவாங்க. இப்படி மசாலா வந்தா என்ன சட்டம், இப்படி வந்தா என்ன சட்டம்னு சொல்லி அப்படி ஒரு மசாலா அதுல எழுதப்பட்டிருந்தது. இதா நபத்த ரஜுலுன் ஷஜரத்தன் ஃபதால இர்குஹா மின்ஹா ஷஜரத்துன். ஒரு ஆள் ஒரு மரத்தை நட்டினார், அந்த மரம் வளர்ந்துச்சு. அது வளர்ந்து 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 அதாவது நபத்த மின்ஹா ஷஜரத்துன், அதுல இருந்து இன்னொரு மரம் வளர்ந்துருச்சு. அந்த கிளை விட்டு இன்னொரு மரம் வளர்ந்தார். இவருக்கு என்ன சட்டம் தேவையோ அப்படியே நேரடியா அது எழுதுற மாதிரி இருக்குது அந்த கிதாபு அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஆர்வத்தோடு பார்க்க ஆரம்பிச்சிட்டார். என்றால் அந்த இரண்டாவது இடத்தில் வளர்ந்த அந்த முரம், அந்த மரம் முதல் நபருக்கு தான் சொந்தம். எந்த கோர்ட்ல போய் சட்டமா கேட்க முடியுமா? இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில எல்லா சட்ட நுணுக்கங்களும் அதில் இருக்கிறது. இரண்டாவது இடத்தில் வளர்ந்த அந்த மரம் யாருக்கு தான் சொந்தம்? முதல் நபருக்கு தான் சொந்தம். ஆனால் இந்த முதலாவது வீட்டுக்காரர் இருக்கிறாரே, அவர் அந்த பள்ளி வாசலுக்கு அவர் அந்த இடத்துக்கு உண்டான வாடகை கொடுக்கணும். அவர் அந்த இடத்துக்கு உண்டான, ஏன்னா அந்த மரம் அங்கிருந்து வளர்ந்திருக்குது இல்லையா, அதனால் அதற்கு உண்டான வாடகை கொடுக்க வேண்டும் என்று இப்பமல்ல, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே அப்படி சட்டங்கள் எழுதி வைக்கப்பட்டிருக்குது. இமாம் அல்லாஹும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளிலிருந்தும் ஹதீஸ்களிலிருந்தும் அவங்க மாத்திரம், இமாம் அல்லாஹ் மாத்திரம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் மசலாக்கள், ஆறாயிரம் மசாலான்னா லட்சக்கணக்கில் மசாலா எழுதியிருக்கிறாங்க. ஆறாயிரம் ஃபராயிலி மசாயில்கள் சொல்லுவாங்க. இப்படி வந்தால், இப்படி வந்தால், இப்படி நடந்து விட்டால், இப்படி ஏற்பட்டால் என்று ஃபராயிலி மசாயில் மாத்திரம் எவ்வளவு எழுதியிருக்காங்க? ஆறாயிரம் மசாலாக்கள் எழுதியிருக்கிறார். அதனால சட்டம், அந்த சட்டத்துறை என்பது islam நமக்கு வழங்கிய மகத்தான ஒரு அற்புதம், எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் மகத்தான ஒரு அற்புதம். இதுல ரொம்ப நுணுக்கமான சட்டங்கள், நுணுக்கமான சட்டங்கள் ஏராளமாக இருக்கிறது. பல்வேறு சட்டங்கள் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் வழங்கிய சட்ட அமைப்பை சொல்கிறான். சூரத்துன் சூரத்து நூறுல சொல்வான். சூரத்து நிறைய சட்டங்கள் உள்ள ஒரு சூரா சூரத்து நூர். சூரத்துன் அன்சல்நாஹா வ ஃபர்துநாஹா வ அன்சல்னா ஃபீஹா ஆயாத்தின் பையினாத். இந்த சூரா இருக்கிறது, இதை நாம் இறக்கி வைத்தோம், இதிலே நாம் ஏராளமான சட்டங்களை இறக்கி வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹு தாலா அதை சொல்லியிருக்கிறானே. அதனால ஏராளமான சட்டங்களை நாம் ஃபர்லாக்கி இருக்கிறோம். அந்த சட்டங்களுக்கு நாம் கட்டுப்படுவது நமக்கு அவசியம் என்பதையும் அல்லாஹு தாலா சொல்லி தருகிறான். அது மாதிரி ஒமன் அஹ்ஸன மினல்லாஹி ஹுக்மன் லிகௌமி யூகினூன், சட்டங்கள் என்பது மிக அழகானது. அல்லாஹ் சொல்றான், இஸ்லாமிய சட்டங்கள் ஒவ்வொன்றும் மிக அழகானது என்று சொல்கிறான். அதே போல இஸ்லாமிய சட்டங்களை பொறுத்தவரையிலே மனித ஆய்வுக்கு இடமளிக்கிறது. இது ரொம்ப விரிவான சப்ஜெக்ட், பல மணி நேரங்கள் பல்வேறு கோணங்கள்ல பேச வேண்டிய ஒரு விஷயம். அது ஒரு பத்து மணி நிமிஷத்தை சொல்றது சுருக்கமாக தான் சொல்லி முடிக்க முடியும். அதாவது இது ஆய்வுக்கு இடமளிக்கக்கூடியது. குர்ஆன் ஹதீஸ்களிலிருந்தும் அதனுடைய அந்த ரெண்டு மூலாதாரம் இஜ்மா கியாஸ் அதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய இந்த சட்டங்கள் இருக்கிறதே ஆய்வுக்கு இடமளிக்கிறது. அதனால்தான் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமனுக்கு ஹஜ்ரத் சையதுனா முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பும் பொழுது பிமக்தது யா முஆத், முஆதை எதை அடிப்படையாக வைத்து தீர்ப்பு செய்வீங்க? அல்லாஹ்வுடைய வேதத்தை கொண்டு. அதுல உங்களுக்கு உடனடியாக அவர் தெரியல, உங்களுடைய நடைமுறை வாழ்க்கையை கொண்டு அதுலயே உங்களுக்கு உடனடியா தெரியல என்ன செய்வான், அஜ்தஹிது பிரஅயி, நான் ஆய்வு செய்வேன்னு சொன்னான். அப்படியானால் இஸ்லாமிய சட்டங்களை பொறுத்தவரையிலே அது ஆய்வுக்கு இடமளிக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் ரசூல் சொன்னாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அதை பாராட்டினாங்க. அதே மாதிரி இது நெகிழ்வு தன்மை கொண்டது. சட்டங்கள் ஒரு நிறைவான சட்டமா இருக்கணுமானா கட் அண்ட் ரைட் இப்படி மட்டும்தான், அதுக்கு மாற்று வேற ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா நெகிழ்வுத்தன்மை இல்லாத சட்டங்கள் நிலை பெறாது. இஸ்லாமிய சட்டங்களை பொறுத்தவரையில் அது நெகிழ்வுத்தன்மை கொண்டது. ஒரு ஆளுங்க நின்று தொழ முடியல, என்ன செய்துக்கலாம், உட்கார்ந்துக்கலாம். அது மாதிரி ஒரு இடத்துல உட்கார முடியாத இடத்துல இவர் சிறுநீர் கழிக்க போறாருன்னு சொன்னா அப்ப அந்த நேரத்துல நின்னுட்டு ஒண்ணு இருந்துக்கலாம், உட்கார முடியாத இடம் பல்வேறு ஒரு நிலையிலே என்று நெகிழ்வுத்தன்மை கொண்டதாகவும் மார்க்கம் அமைந்திருக்கிறது. இமாமுல்லாஹ் மாத்திரம் கிட்டத்தட்ட ஆறு லட்சம் மசாலாக்கள் எழுதி வைத்திருக்கிறார். ஆறு லட்சம் மசாலா. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சட்ட மேதை என்று பெயர் பெற்றவர்கள். அவங்க என்ன செய்வாங்கன்னா ஆயத்திலிருந்து ஒரு அடிப்படை சட்டத்தை எடுத்துருவாங்க. இந்த அடிப்படை சட்டத்தை எடுத்துட்டோம்னு வைங்க, அடிப்படை ஒரு உசூலை வகுத்துட்டோம்னு சொன்னா அதுல இருந்து லட்சக்கணக்கான சட்டம் எடுக்கலாம். உதாரணமா இன்னைக்கு டேப் ரிகார்ட்ல குர்ஆன் ஓதுது, அல்லது வந்து டிவியில குர்ஆன் ஓதுறாங்க, ஹரம்ல ஓதுறதை காட்டுறாங்க, சஜிதாவுடைய ஆயத்து வருது, சஜிதா செய்யணுமாங்க? சும்மா சொல்லுங்களேன், என்ன நீங்களே பத்தவா சொல்ல போறாங்க. சஜிதா செய்யணுமா? சில பேர் பாதி பேர் செய்யணும், பாதி பேர் செய்யக்கூடாது. இருக்கட்டும், செய்ய வேண்டியது இல்லை. ஏன் செய்ய வேண்டியது இல்லைன்னா அதுக்கு ஒரு அசல் சட்டம் இருக்குது. எதிரொலிக்கு அசல் சட்டம் இல்லை, எதிரொலிக்கு அசல் சட்டம் இல்லை என்ற ஒரு மூலாதாரத்தை எடுத்து வைத்ததுனால மலை எடுத்து பேர் என்ன ஓதுறீங்க, எதிரொலிக்கு இது குர்ஆன் ஓதுறதுன்னு சொன்னா அந்த எதிரொலியை கேட்ட ஒரு ஆள் அவர் சஜிதா செய்யணும்னு சட்டம். எதிரொலிக்கு அசல் சட்டம் இல்லை. அதான் ரேடியோவோ டிவியோ எல்லாமே எதிரொலி தான் என்ற காரணத்தினால். அதனால மார்க்கத்தினுடைய சட்டங்கள் லட்சக்கணக்கில் உருவாகுவதற்கு அதிலிருந்து அடிப்படைகளை உருவாக்கி கொண்டார். அடிப்படை உதாரணமா ஒரு மனிதனை பொறுத்தவரையில நிர்பந்தமான நிலைகள் ஏற்பட்டு விட்டால், நிர்பந்தமான நிலைகள் ஏற்பட்டு விட்டால் அவருக்கு அந்த நேரத்துல தடை செய்யப்பட்ட சில காரியங்களும் கூட அவருக்கு அனுமதி. அதாவது அவருக்கு நிர்பந்தமான ஒரு நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல தடையா இருக்கிற சில காரியங்கள் அனுமதின்னு சொல்லி இது பொது இல்திரார் ஆஹ் துமிகள் மஹதூராத்தின் வரும். அதாவது அப்படிப்பட்ட நிர்பந்தங்கள் வந்தால் தடுக்கப்பட்டதும் கூட இவருக்கு ஹலால் ஆகிவிடும் என்ற ஒரு நிலையில அதிலிருந்து ஆயிரக்கணக்கான சட்டங்கள் எடுக்கிறார். அதனால சட்ட நுணுக்கங்கள் என்பது சாதாரணமானதல்ல. ஹதீஸ்ல குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா ஒரு ஆயத்து இறக்கினா, அதாவது சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ஒரு மனைவி இன்னொரு இடத்துல தவறா நடந்துட்டா, அந்த நேரத்துல என்ன சட்டம்னு கேட்டு வர்றான். அல்லாஹ்வுடைய ஆயத்து என்னன்னு சொன்னா, பொதுவான அல்லாஹ்வுடைய ஆயத்து, தவறான முறையில ஒரு பெண் நடந்து விட்டதாக யாராவது குற்றம் சொன்னால் நாலு பேர் சாட்சி வேணும், நாலு பேர் சாட்சி வேணும். இல்லைன்னா முதுவை தயாரா வச்சுக்கிறணும், எண்பது கசை அடி வாங்குறது. குர்ஆனுடைய சட்டம் அதுதான். சாது பெருமாளான்னு சொன்னாங்க, அவர் தவறா அங்க நடத்திட்டு இருக்கும் பொழுது ரோஷத்துல என்ன நடந்தாலும் நடக்குமே தவிர சாட்சியா கூட்டிட்டு வருவாங்கன்னு கேட்டாங்க. இந்த நேரத்துல போய் நாலு சாட்சியா கூப்பிட்டு வந்து பார்த்துட்டு இருக்க முடியும்? அந்த நேரத்துல ரோஷம் சொன்னாங்க, நாங்க அல்லாஹ் அல்லாஹ் அதை விட ரோஷக்காரன் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா இப்படி ஒரு சட்டத்தை இறக்கி, பெண்களை பொறுத்தவரையில சீக்கிரமாக குற்றம் சொல்ல முனையாதீர்கள், குற்றம் சொல்ல முனையாதீர்கள். உலகத்துல எந்த பெண்களாக இருந்தாலும் நீங்கள் குற்றம் சொல்லி அவதூறு சொல்லி அதை நாலு சாட்சிகளை கொண்டு நிரூபிக்க இயலலைன்னா கசையடிதான் சட்டம், இஸ்லாமிய ஆட்சியா இருந்தால். ஆனால் அருமையானவர்களே, மனைவியா இருந்து அப்படி ஒரு காரியத்தை கண்ணால பார்த்தாருன்னா அல்லாஹு தாலா ஒரு நுணுக்கமான சட்டத்தை சொல்கிறான். ரப்ப ஒரு நுணுக்கமான சட்டத்தை சொல்லி காட்டுகிறான். குர்ஆன் சொல்லுது, அந்த நேரத்தை என்ன செய்யணும்னு சொன்னா நாலு தடவை சத்தியம் பண்ண. அல்லாஹ்வின் சத்தியமாக நான் உண்மைதான் சொல்லுகிறேன், தவறாக இந்த ஆளோட நடந்துட்டாங்க, சத்தியமாக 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 அப்படின்னு சொன்னார். அஞ்சாவதா, நான் பொய் சொன்னால் அல்லாஹுவின் சாபம் என் மீது இறங்கட்டும்னு சொன்னார். இப்படி சொல்லணும். இப்படி சொல்லியாச்சுன்னா அதுக்கு அவங்க ரெண்டு பேருக்கு பத்தியும் பிரிஞ்சுக்கறலாம், மார்க்க சட்டமும் சொல்லிட்டாங்க. நுணுக்கமான மனைவிக்கு மட்டும் இந்த சட்டம், மற்ற ஆட்களை யாரையாவது சொல்லிட்டு இப்படி சொல்லிட்டு போறதுங்கிறது இல்லை. அருமையானவர்களே, சின்ன சின்ன விஷயங்களிலேயும் நுணுக்கமான சட்டங்களை மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. இஸ்லாமிய நிலையை பொறுத்தவரையில் இந்த ஃபிக்ஹுங்கிறது உன்னதமானது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொன்னான், ஃபலௌலா நஃபர மின் குல்லி ஃபிர்கத்தின் மின்ஹும் தாயிஃபத்துன் லியதஃபக்கஹு ஃபித்தீன். ஃபிக்ஹுங்கிறது குர்ஆன்ல இருந்து உள்ள வாசகம் தான். ஃபிக்ஹை கற்றுக்கொள்வதற்காக உங்களில் ஒரு கூட்டத்தார் நீங்கள் சென்று நீங்கள் கல்வியை தேடிக்கொள்ள வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா கேட்டான். யாருக்கு அல்லாஹு தஆலா ஹைரை நாடுகிறானோ மார்க்கத்தில் அவருக்கு ஃபிக்ஹை, அவருக்கு சட்ட ஞானத்தினுடைய நுணுக்கத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஒரு குர்ஆனிலிருந்து பெறப்பட்ட ஹதீஸ்களில் இருந்து பெறப்பட்ட பல்லாயிரக்கணக்கான அல்ல லட்சக்கணக்கான சட்டங்கள். இன்னைக்கு நவீன விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அதுக்கு தீர்வு இருக்குது. ஏனென்றால் நம்முடைய ஃபுகஹாக்கள், சட்ட வல்லுநர்கள், இமாம்களுடைய சேவைங்கிறது சாதாரணமானது சாதாரணமானது அல்ல. அதான் சொன்ன இமாம் எல்லாமே கிட்டத்தட்ட இப்படி ஃபரதா ஃபராயிதி மசாலாக்கள் இப்படி வந்தால் என்றுள்ள மசாலாக்களை மாத்திரம் ஆறாயிரத்துக்கு மேல எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா எப்படி ஆய்வு செய்திருக்கிறார். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சட்டத்தினுடைய அடிப்படைகளை உருவாக்கினார். அருமையான பெருமக்களே, இந்த விஷயங்களை எல்லாம் நம்ம விளங்கி வச்சுக்கிறோம். இந்த மார்க்கம் இன்று நிலையில் இருக்கிறது என்று சொன்னால் இத்தகைய நன்மக்களுடைய மகத்தான சேவைகளும் அதற்கு காரணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த தீனுடைய சிறந்த ஹாதிமீன்களாக நம்மை கபூல் செய்தருள்வானா, குர்ஆனுடைய ஞானத்தை அல்லாஹ் தந்தருள்வானா, ஹதீஸினுடைய விளக்கங்களை அல்லாஹ் தந்தருள்வானாக. சட்ட நுணுக்கங்களை பற்றி உண்டான அறிவையும் அல்லாஹ் நமக்கு தந்து மார்க்கம் சொல்லக்கூடிய அந்த சட்டங்களை பேணி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.